Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
இந்துக்களுக்கு எதிரி திராவிடம்னு சொல்றாங்க, அவங்களுடைய பிரபகண்டா இது இந்து முன்னணி நடத்துற மாநாடு, அதனால இதை போடலாமோ?
சொல்லிட்டு போங்க, தாராளமா பேசுங்க. அதுக்கு இந்த இந்து முன்னணி நடத்துற மாநாடு நான் திருப்பி சொல்றேன், தலைப்பு அப்படி வைக்கணும், முருக பக்தர்கள் மாநாடுன்னு வைக்க கூடாது. வந்தவன் அஞ்சு லட்சம் பேரும் திராவிடத்தை ஒழிக்க வரல, முருகன் மேல இருக்கிற பக்தினாலதான் வந்தான். அந்த அடிப்படையை இந்து முன்னணி புரிஞ்சுக்கலைன்னா, சென்னிமலையில அந்த முருகனுக்கு ஒரு பிரச்சனை லட்சம் பேர் கூடுனாங்க, இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட் கூட இல்லை, டக்குன்னு ஒரே நாள்ல கூட்டிட்டாங்க. அந்த சென்னிமலை உள்ளிட்ட ஈரோட்டில் திமுக தான் ஜெயிக்குது.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தேர்தல் அரசியலில் ஈடுபடாத பெரியார் எப்படியும் கம்பு சுத்தினார், அது எடுபட்டுச்சு. இந்துக்களுடைய வாக்கு வங்கி வலிமையை நம்ம காட்டணும்னு இப்ப அவர் பேசினாரு பவன் கல்யாண், அதெல்லாம் இங்க எடுபடாது, காட்டுங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்களிடம் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
முருக பக்தர்கள் மாநாடு கூட்டம் அதிகமாக இருந்தது. இது எப்படி வெற்றியான மாநாடா?
கூட்டம் அதிகமாக இருந்தது, கவனிக்க வைத்தது, அதை பற்றி பேச வைத்ததுங்கிற முறையில் எந்த நோக்கத்துக்காக அவங்க கூட்டம் நடத்தினாங்களோ அது வெற்றின்னு அவங்க சொல்லலாம். பட் அவங்க அந்த கூட்டத்துக்கு முன்பாக அவங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, என்ன கருத்துக்களை வெளியிட்டாங்க, வாக்குறுதின்னு கூட சொல்ல வேண்டாம், மற்றவங்களே மதிக்காத போது இந்து முன்னணியினர் மட்டும் அதை மதிக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. பட் இறை நம்பிக்கை உள்ளவங்க, பக்தியில கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவங்கன்னு பார்த்தா பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நம்பி அவங்க மேலே வச்சு பார்த்தா அவங்க சொன்ன கருத்து இதில் அரசியல் பேச மாட்டோம்னு சொன்னாங்க. அதனால தான் முருக பக்தர்கள் மாநாடுன்னு பேர் வச்சதுனால தான் ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடினாங்கன்றது உண்மையாகவே இருக்கட்டும், அஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு கூட நானும் சொல்கிறேன். அதை அந்த அஞ்சு லட்சம் பேரில் குறைஞ்சது ஒரு மூணு லட்சம் பேர் நாலு லட்சம் பேர் நிஜமாகவே முருகனை தரிசிக்கிறவங்க, முருகனை மனசார வேண்டி உருகிறவங்க, இவங்க தான் இருப்பாங்க. அது இந்து முன்னணியா பிஜேபியா எக்ஸ் ஒய் அதை பற்றிலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் திமுக அதிமுக ஓட்டு போடுறவங்களே கூட அந்த கூட்டத்தில் கலந்துட்டு இருப்பாங்க. முருகன் பேர்ல நடக்கிற மாநாடு, இந்து முன்னணியின் அரசியல் மாநாடு அப்படின்னு தலைப்பு வச்சாதான் போறதுக்கு யோசிப்பாங்க. அதுல ஈடுபாடு உள்ளவங்க, உறுப்பினராக உள்ளவங்க போவாங்க. முருக பக்தர் மாநாடும்போது பொதுவானவங்களும் சேர்ந்து கூட போயிருக்கலாம், அது அவங்களும் கிளைம் பண்றாங்க, பொதுமக்கள் இவ்வளவு பேர் கூடுனாங்கன்னு. இப்போ அப்படி ஒரு தலைப்புல நடக்குது, நம்பி போறாங்க. அதுல அரசியல் பேச மாட்டோன்றது தெரிஞ்சிருந்தும் திட்டமிட்ட சில காட்சிகள், அந்த வீடியோ வந்து ஏதோ கடகடன்னு ரெடி பண்ண இத்தனை பேர் கூட்டிட்டாங்க, இந்த கூட்டத்தை நம்ம பயன்படுத்திக்குவோம்னு ரெடி பண்ண வீடியோ அல்ல. கோபால்ஜி பற்றியெல்லாம் அவருடைய வரலாறு, அவர் கடந்து வந்த பாதையை பற்றியெல்லாம் வீடியோ போடுறாங்க. முழுக்க முழுக்க நியாயமானது, நான் மறுக்கல. ஆனால் எந்த தலைப்புல நடக்கிற மாநாட்டில் போடுறீங்க? நான் திரும்ப சொல்றேன், இந்த முன்னணியின் அரசியல் விழிப்புணர்வு மாநாடுன்னு போட்டு நீங்க இதை விட அதிகமாக கூட போடலாம். ராமகோபாலனுடைய தியாகங்கள், அவர் எதுக்காக அவ்வளவு தூரம் கடந்து வந்தார், எத்தகைய எதிர்ப்புகளை தாண்டி வந்தார், ஏன்னா அவரோட நான் தனிப்பட்ட முறையிலே பழகுனவன். அது சொல்றதுக்கு எவ்வளவோ இருக்கு ராமகோபாலனை பத்தி. போட்டா தப்பு இல்லை. முருகனை பத்தி பேசுறதுக்கு ராமகோபாலனுக்கு அங்க என்ன வேலைன்னு ஒண்ணு இருக்குல்ல. சரி, அவர் யாரையெல்லாம் எதிர்த்தாருங்கிறத பத்தி, அதாவது என்ன சொல்றது, போலி திராவிடம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, அதுல என்னவெல்லாம் நீங்க காமிக்கிறீங்க? அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டினார் சொல்றீங்க. அதர்மத்தை ஒழித்துன்னு அந்த குரல் ஒழிக்கிற போது என்ன காட்சி காட்டுறீங்க? கலைஞர், அண்ணா, பெரியார் காட்டுறீங்க. இது எந்த வகையில நியாயம்? முருக பக்தர்கள் மாநாட்டில் அந்த காட்சி அவசியமான்னு பார்க்கணும். போலி திராவிடம்னு சொல்றீங்க. நீங்க அந்த மாநாட்டுக்கு அழைக்கிற போஸ்டர்களை பார்த்தீங்கன்னா திராவிடத்தை ஒழிக்க வேலெடுத்து வாருங்கள்னு மதுரை முழுக்க போஸ்டர் ஓட்டுறீங்க. இப்ப திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு எதுக்கு முருகன் மாநாடு போடணும்? நானும் ஒரு முருக பக்தர் தானே, நானும் இந்து தானே, அதை கேட்கிற உரிமை எனக்கு இருக்குல்ல. அப்ப
அவங்க சொல்றது இந்துக்களுக்கு எதிரி திராவிடம்னு சொல்றாங்க.
சொல்லிட்டு போங்க, தாராளமா பேசுங்க.
அவங்களுடைய பிரபகண்டா இது இந்து முன்னணி நடத்துற மாநாடு, அதனால இதை போடலாமோ?
அதுக்கு இந்த இந்து முன்னணி நடத்துற மாநாடு நான் திருப்பி சொல்றேன், தலைப்பு அப்படி வைக்கணும், முருக பக்தர்கள் மாநாடுன்னு வைக்கக்கூடாது. அப்பதான் நீங்க ஆன்மீகத்துக்குள்ள இறை நம்பிக்கைகள், அதாவது என்ன நடந்தா நம்ம கஷ்டம் தீரும்னு தவிக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய அந்த வெள்ளந்தித்தனத்தை, அந்த ஏழ்மையை, அந்த ஏக்கத்தை சுரண்டுற மாதிரி நீங்க அதை அரசியலுக்கு பயன்படுத்துறீங்க. வந்தவன் அஞ்சு லட்சம் பேரும் திராவிடத்தை ஒழிக்க வரல, முருகன் மேல இருக்கிற பக்தினாலதான் வந்தான். அந்த அடிப்படையை இந்து முன்னணி புரிஞ்சுக்கலைன்னா அவங்க இவ்வளவு காலம் பட்ட கஷ்டத்துல அல்லது அர்த்தமில்லாத பயணமோன்னு எனக்கு ஒரு சின்ன அச்சம் இருக்கு. ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், நான் ராமகோபாலனோடையும் நெருங்கி பழகினவன், ரொம்ப நெருங்கி பழகி இருந்திருக்கேன் சில வருஷங்களானால் கூட, அவருடைய மறைவு காலம் வரைக்கும். அப்போ உங்க நோக்கம் என்ன? எதுக்காக மக்களை நீங்க இப்படி திசை திருப்புறாங்கன்னு பெரிய வார்த்தை. அந்த மக்கள் வெள்ளந்தியான மக்கள் மனசுல எதுக்கு ஒரு இதை விதைக்கிறீங்க? அரசியல் பேசுங்க, அதுக்கு அஞ்சு லட்சம் பேர் ஐயாயிரம் பேர் கூடினாலும் போதும்னு நினைக்கிறவங்க தான் இது மாதிரியான கொள்கை பிடிப்புள்ள இயக்கங்கள். இந்த முன்னணி எத்தனையோ அரங்க கூட்டங்கள் ஆரம்பிச்சது. இந்த முன்னணி பத்து பேர் இருந்தாலும் கோபால்ஜி பேசுவார், அந்த பத்து பேருக்கு தான் சொல்ல வந்து சொல்லுவார். அவர் எண்ணிக்கையை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது. அதுவும் இந்து முன்னணி வரலாற்றுல இருக்கு. அப்ப அஞ்சு லட்சம் பேர் கூட்டினாதான், ரெண்டு லட்சம் பேர் கூட்டினாதான் அப்படி சொல்லி எதுக்காக கூட்டத்தை கூட்டணும்? இது திராவிடத்தை ஒழிக்கிற மாநாடுன்னு சொல்லுங்க, ஐநூறு பேர் வந்தாலும் அந்த கூட்டத்தை நடத்துங்க, அது வெற்றிகரமான மாநாடு தான் உங்களுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாநாடு என்ன ரெண்டு பாடத்தை உணர்த்திக்குன்னு நான் திரும்ப சொல்றேன்னா, ஒன்று, இந்து மக்களிடையே இறை நம்பிக்கையுள்ள இந்து மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு. என்ன விழிப்புணர்வு? இனிமேல் எவனாவது முருகன் ஐயப்பன்னு சொல்லிட்டு கூப்பிட்டா டக்குன்னு போயிடக்கூடாது, நம்ம நம்பி போனா இங்கே திராவிடத்தை ஒழிப்போம்பா, பெரியாரை திட்டுவான், அண்ணாவை திட்டுவான்ற ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு, வந்திருக்கணும்னு நான் நம்புறேன். இன்னொரு பக்கம் இறை நம்பிக்கைன்னு சொன்னா இத்தனை லட்சம் பேர் ஜஸ்ட் லைக் that கூடுறாங்க. திமுக இதை உணரணும் முதல்ல. உள்ள விட்டா மதவாதம் உள்ள வருது, மதவாதம் உள்ள வரணும். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இப்படி சும்மா பதறதை விட அந்த பெரும்பான்மை இந்துக்களை நம்ம அனாவசியமா சீண்டக்கூடாது. அவருடைய இறை நம்பிக்கையை, மத நம்பிக்கையை, கடவுள் நம்பிக்கையை அப்பப்ப சுரண்டி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கும் திமுக வர வேண்டியது காலத்தின் கட்டாயங்கிறது இதை உணர்த்துது.
இல்ல, அதான் திரும்ப அவர் சொல்லிடுறாருல, தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்கள் எங்க கட்சியில திமுகவுல தான் இருக்காங்கன்னு.
சரி சொல்றாருல,
இப்ப போன முருக பக்தர்கள்ல எத்தனை பேரு திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க?
அப்ப திமுக பக்கம் தான் அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஐநூறு பேர் போட்டோம் இருக்கட்டும். நாங்க பாருங்க, சென்னிமலையில அந்த முருகனுக்கு ஒரு பிரச்சனை லட்சம் பேர் கூடுனாங்க. இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட் கூட இல்லை, டக்குன்னு ஒரே நாள்ல கூட்டிட்டாங்க. அந்த சென்னிமலை உள்ளிட்ட ஈரோட்டில் திமுக தான் ஜெயிக்குது. நான் இப்பவும் சொல்றேன், அரசியல் புரிதல் மக்களுக்கு நல்லாவே இருக்கு. பட் நீங்க அந்த லகாட விட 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 புது எதிரிகள் அல்லது உங்களுடைய சித்தாந்த எதிரிகள் வந்துகிட்டு தான் இருப்பாங்க. அந்த கேப்பை பயன்படுத்துவாங்கங்கிற நான் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல எங்களுடைய கொள்கையிலேயே அது கிடையாது. சொல்றதுக்கு வேணா இனிக்கும், பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்லலைன்னா நாங்க சொல்றோம், ஏன் ஓ ஓட்டை வாங்கிக்கிறான் உனக்கு ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டான்னு சொல்றது எடுபடுகிற காலம் இது. திமுக புரிஞ்சுக்கணும்னு சொன்னது அதான். உங்களுடைய கொள்கையை கைவிடுங்கன்னு நான் சொல்லலை. இந்துக்கள் ஓட்டு வேணும். நீ தீபாவளி ஏன் கொண்டாடுற? தீபாவளி என்ன தெரியுமா? நரகாசுரன் யார் தெரியுமா? உங்களை கேட்டாங்களே, நான் சொல்லட்டும், வெளிப்படையாக சொல்லட்டுமா? நான் தீபாவளி கொண்டாடுறேன். நிஜமா சொல்றேன், நரகாசுரனுடைய முழு வரலாறு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. என் சந்தோஷம், என் குடும்ப சந்தோஷம், என்னை சுற்றி இருக்க நண்பர்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு நாள் அது. என்ன வந்துச்சு உங்களுக்கு? நரகாசுரன் எப்படி வாழ்ந்தா என்ன, எப்படி மடிஞ்சா எனக்கு என்னங்க? நான் சொல்ற அடிப்படை புரிதல் நான் சொல்றேன். இன்னைக்கு மக்களுக்கு எதுங்க தேவை? அதுக்குள்ள போய் புராணங்கள் சொல்லி பிள்ளையார் எப்படி பிறந்தார் தெரியுமா, யாருக்கு பிறந்தார் தெரியுமா கேட்டாங்களா அவங்கள? பிள்ளையாரை எடுத்தவொடனே கும்பிடுற மக்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு ஊர்ல நின்றுக்கிட்டு அந்த பிள்ளையார் யார் தெரியுமான்னு கேட்டா அவங்க அவங்க மனசு புண்படுமா படாதா? அந்த சேஷ்டைக்கான காலம் ஒரு காலத்துல கை கொடுத்துச்சு உங்களுக்கு. பிரச்சார பலம் இருந்தது, அது வாக்குகள். தேர்தல் அரசியலில் ஈடுபடாத பெரியார் எப்படியும் கம்பு சுத்தினார், அது எடுபட்டுச்சு, அவருக்கு அது கௌரவத்தை கொடுத்துச்சு. இன்னைக்கும் அதனாலதான் பெரியார் ஏதாவது சொன்னா கூட நம்ம இன்னைக்கும் கோவப்படுறோம். அது வேற, அவருடைய மற்ற கொள்கைகள்லாம் இருக்கு. வெறும் கடவுள் மறுப்பு பட்டு மட்டுமே அவரை நம்ம வச்சு கொண்டாட போறதில்லை. ஆனா தேர்தல் அரசியலில் ஈடுபடுகிற திமுக எப்படி இருக்கணும் தான் நான் சொல்றேன். அந்த புரிதலை இந்த மாநாடு கொடுத்தால் நான் ஒரு பத்திரிகையாளராக சந்தோஷப்படுவேன். சும்மா தொண்ணூறு பர்சன்ட் நாங்களும் எங்க கட்சியிலும் இந்துக்கள் இருக்காங்கன்னு சும்மா பெருமைக்கு சொல்றதை விட்டுட்டு பிராக்டிக்கலா சில கால மாற்றத்திற்கேற்ப தங்களை தகவமைச்சுக்கணும்னு சொல்றேன். கொள்கைகளை கைவிடணும்னு நான் சொல்லலை.
அப்படி பார்த்தா இந்து முன்னணிக்கும் பாஜகவுக்கும் இந்த மாநாடு வெற்றியா? கூட்டத்தை மட்டும் இல்லை, இப்ப நீங்க சொல்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்து நம்ம பாக்குறோம்.
இந்து முன்னணி தனித்து இந்த மாநாட்டை நடத்திருக்க முடியாது. ஃபினான்ஷியலா, இன்ஃப்ரா ரீதியா பிஜேபியும் தான் பின்னாடி சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாநாட்டை பேச வச்சது மூலமா அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. இது தேர்தலுக்கு கை கொடுக்கும்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவர்கள் தங்களை தாங்களே ஏமாத்திக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்துக்களுடைய வாக்கு வங்கி வலிமையை நம்ம காட்டணும்னு இப்ப அவர் பேசினாரு பவன் கல்யாண், அதெல்லாம் இங்க எடுபடாது. காட்டுங்க. இந்த மாநாட்டுல நீங்க அதை பேசியிருக்க கூடாது. வந்தவன் அதுக்காக வரல. பிஜேபி மாநாட்டை கூட்டுங்க, அங்கே வந்து கலந்துட்டு கை தட்டட்டும், அவங்க திராவிடத்தை ஒழிக்கட்டும், என்னவோ பண்ணிட்டு போகட்டும். முருகன்கிற பேர்ல ஒரு மாநாட்டை நடத்திட்டு இத்தனை சில்மிஷங்கள் பண்ணியிருக்க கூடாது.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.